பொதுவாக குரு பகவான் அப்படின்னாலே அவர் பார்வைக்கு தான் மிகவும் விசேஷம். அந்த வகையில் 2024-25 நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சி குரு பார்வை படக்கூடிய ராசிகள் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இதில் மேஷம் 12ஆம் இடமான போகஸ்தானத்திலும் பார்வையும், ரிஷபம் 1ஆம் இடமான ஜென்மஸ்தானத்திலும், மிதுனம் 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்திலும், கடகம் 3ஆம் இடமான சகோதரஸ்தானத்திலும், சிம்மம் 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலும், கன்னி 5ஆம் இடமான புத்திரஸ்தானத்திலும், துலாம் 6ஆம் இடமான சத்துருஸ்தானத்திலும், விருட்சகம் 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்திலும், தனுசு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திலும், மகரம் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலும், கும்பம் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திலும், மீனம் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலும் பார்வை விழுகிறது. குறிப்பாக குரு பகவானுக்கு 1, 5, 9ஆம் பார்வைகள் விசேஷமான பார்வையாக கருதப்படுகிறது. அதில் குரு பகவான் எப்பொழுதும் எந்த ராசிக்கும் எந்த ஒரு கெடுபலனும் தராத முழு சுபக்கிரகம். ஆனால் இவருடைய பார்வை முழுமையாக படக்கூடிய சில ராசிகள் நல்ல கொடுப்பினையும் நிறைய பலனும் அனுபவிக்குது. அந்த வகையில் 2024-25 ஐந்தாம் பார்வையாக கன்னியையும், ஏழாம் பார்வையாக விருட்சகத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்க்கிறார். இந்த ராசிகள் விசேஷ பலன், நல்ல முன்னேற்றம், அபரிவிதமான மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க வளமுடன்.